சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வெளிவந்த டேட்டில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான ஸ்டடி பிளானை உருவாக்கி தனக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் இந்த நேரத்தில் நம்ம உரித்தாக்கிக்கிறோம். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எடுத்துக்கிற போது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வரலாறு ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான தகவலாக இதை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஹிஸ்டரி பாடப்பிரிவு என்பது மட்டும் இல்லாமல் மற்ற பாடப்பிரிவுகளும் இந்த வழிமுறைகளை பின்பற்றும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இந்த PGTRB exam டோட்டலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினில் ஒன் டென் கொஸ்டின் வந்து உங்களுடைய மேஜர், முப்பது question psychology and methodology, so பத்து கொஸ்டின் ஜிகே, சரிங்களா? ஸோ இந்த ரேங்கிங்கில் வரக்கூடிய நம்மளுக்கு கட் ஆஃப்ல வரக்கூடிய இந்த நூற்றி ஐம்பது வினாக்களுமே நியூ சிலபஸ், சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டமானது வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல நூத்தி பத்து வினாக்களை உள்ளடக்கிய மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ மற்ற பகுதிக்கு நோட்டிபிகேஷன் அதாவது ஜூலை பத்துல தான் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு நூற்றி ஐம்பது வினாக்களுக்கான சிலபஸ் புதுசு. அப்ப முப்பது வினாக்களை உள்ளடக்கிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் நம்மளுக்கு தெரிந்திருக்கக்கூடிய சிலபஸ். ஸோ அப்போ ரேங்கிங்குள்ள வரக்கூடிய அந்த நூற்றி ஐம்பது வினாக்களையுமே நம்ம பயிற்சி எடுக்கணும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு மூன்று மாதங்கள் இருக்கும். அதிகபட்சமாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூன்று மாத காலங்கள் நம்மளுக்கு இருக்கலாம். ஸோ இந்த மூன்று மாத காலங்கள் நம்மளுக்கு போதுமானது. ஸோ இதில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அரசு பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமரலாம். இதுல நூறு சதவீத உத்தரவாதமானது உண்டு. நான் பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் தான். சுபைக்குழுவின் சார்பாக நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்னன்னா, உங்களுக்கு இந்த PGTRB எக்ஸாமுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எந்த யூனிட்டை இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும், அதற்கான வழிமுறைகள் என்ன, எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுக்க வேண்டியது சுபிக்குழுவினுடைய கடமை. சுபிக்குழுவானது அதை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ அப்படி உருவாக்கி கொடுக்கக்கூடிய அந்த பகுதியை நீங்கள் முழுமையாக படிக்கணும். படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை, வேற எதுவுமே கிடையாது. அப்போ படிக்க வேண்டியதை முழுமையாக தொகுத்து உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கான அரசு பணியை பெற வைப்பது தான் எங்களுடைய நோக்கம். அதை தான் இந்த மூன்று மாத காலத்தில் அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம்.
அப்ப இருக்கக்கூடிய இந்த மூன்று மாத காலம் போதுமானா போதும். ஒரு நாளைக்கு குறைந்தது ஆறு மணி நேரம் படிக்கிறதுக்கு மட்டும். நீங்க தேர்வு எழுதுவது மற்றது வந்து பார்த்தீங்கன்னா தனி டைம், நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றது மட்டும் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் நீங்க கரெக்டாக ஒத்துழைச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த பணி வாய்ப்பு உங்களுக்கு உறுதி. ஸோ இந்த மூன்று மாத காலமே போதுமானது. எந்தவித டென்ஷன் இல்லாமல் எளிமையாக நிம்மதியாக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி வீட்டில் இருந்தபடியே, எங்கேயும் போக வேண்டியதில்லை, வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய பணியை நீங்கள் உறுதி செய்யலாம். ஸோ அதற்கு சுபிக்குழுவானது மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வழிமுறைகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதில் ரெண்டாவது வழிமுறை என்பது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள் நம்ம சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு பதினான்கு மூல புத்தகங்களை உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று தொகுதிகள் உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் இருந்து பயிற்சி வகுப்பு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு model test, one liner test, practice class. So இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியலை பேஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், இதுக்கு ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு நம்ம கொரியர் அனுப்பிடுறோம். கிளாஸ் டெஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது முதல் ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் இந்த மூன்று மாத காலங்களில் இந்த புக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய கிளாஸை ஃபாலோ பண்ணி பண்ணுறது. ஸோ இன்னி ஒன்று எளிமையான வழிமுறை, இதுதான் சுபைக்குழுவினுடைய வெற்றிக்கான ஃபார்முலாவாக இருக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், இரண்டாவது மெத்தட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுபி டீமினுடைய டெஸ்ட் பேஜ். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறோம், இந்த டென் யூனிட் இருக்கு இல்லையா, உங்களுக்கு டென் யூனிட் நம்ம கொடுக்கக்கூடிய பதிமூன்று புத்தகம் இருக்கு இல்லையா, அந்த பதிமூன்று புத்தகத்தையும் ஒன் லைனராக நான் என்ன செய்யறேன், கிரியேட் பண்றேன். ஒன் லைனராக உங்களுக்கு நானே கிரியேட் பண்ணி அதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்றேன், ப்ரொவைட் பண்றேன். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலுடைய ஒன் லைனராக ஸ்டடி மெட்டீரியலை நம்மளே கிரியேட் பண்ணிடுறோம். கிரியேட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒன் லைனரை பிடிஎஃபாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அந்த பிடிஎஃப்ல இருந்து உங்களுக்கு கிளாஸ் நம்ம என்ன செய்யறோம், அதில் இருக்கக்கூடிய டவுட்டை கிளியர் பண்ணி ஸோ அதுல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம்.
ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் ஒவ்வொரு டாபிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின் முந்நூறு கொஷினாக டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், கிரியேட் பண்ணிடுறோம். அப்போ டாப்பிக்காக கிரியேட் பண்ணும்பொழுது என்ன இந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெட்டீரியலை நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை அண்டர்லைன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கின்ஸை எடுக்கிறதுக்கு கின்ஸாகவே நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு கொடுத்துறோம். அப்போ ஒரு டாபிக் முந்நூறு கொஷினாக ஒரு நாளைக்கு முந்நூறு கொஷின் உட்காந்து படித்தாலே போதும். ஸோ அப்போ ஈஸியாக ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்தாலே முந்நூறு கொஷின் அப்படியே நம்ம ரீட் பண்ணிட்டு போயிடும். அப்புறம் அதுலேருந்து உங்களுக்கு தேர்வுங்கும் பொழுது எளிமையான வழியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வினா விடைகள் உள்ளடக்கிய கொஷின் பேங்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், அந்த மொபைல் ஆப்ஸ் ப்ராக்டிஸ்லேயே கொடுத்துறோம். நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். அப்படிங்கிற வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. எந்த ஒரு புக்லெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொரியர் அனுப்புறதில்ல. ஸோ எல்லாமே மொபைல் ஆப்ஸில் பிடிஎஃபாக கொடுத்துறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறீங்க. சரிங்களா? மொபைல் ஆப்ஸில் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து அதுக்கு பிறகு நம்ம கொடுக்கக்கூடிய பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கலாம். இதற்கான கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான நுழைவு கட்டணமாக வச்சிருக்கிறோம். ஸோ இதை ஆசிரியர்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன் லைனராக உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் படித்து தேர்வு எழுதலாம். உங்களுக்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்துறோம். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு என்பதே கிடையாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நமது குழுவில் இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யறோம், யூனிட் ஒன்று எடுத்துக்கிறோம். ஸோ முதல்ல நம்ம தேர்வு கொடுக்கக்கூடியது யூனிட் ஒன்று. ஸோ இந்த யூனிட் ஒன்றுக்கான ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ அதனுடைய பிடிஎஃப் ஆசிரியர்களுக்கு, டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு ஒரு மூன்று நான்கு நாள் தான் இருக்குது. ஸோ அந்த பிடிஎஃப்பை வாங்கி பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு எக்ஸாமுக்கு நீங்கள் தயாராகிக்கலாம். ஸோ அப்போ அந்த பிடிஎஃப் கண்டென்ட் என்ன, ஸோ அந்த பிடிஎஃப்ல வேற என்ன ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம் ஆன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஒன்றுக்கு இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்லையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்கே உருவாக்கி கொடுத்துட்டோம். ஸோ இதுங்கையில் அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் யூனிட் ஒன்றை நீங்கள் என்ன செஞ்சிடலாம், கம்பல்சரி முடிச்சிடலாம். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், எளிமையான முறையாக இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், யூனிட் ஒன்று வரலாறுல எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய டாபிக் வரலாற்று சான்றுகள். ஸோ எண்பத்தி நான்கு ஒன்லைனர் இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி சிந்து நாகரிகத்தில் நூற்றி பதினான்கு ஒன்லைனர், வேத காலம், மத மறுப்பியக்கம், அதே மாதிரி மகதத்தின் எழுச்சி, மௌரியர்கள், சங்க காலம் முதல் குஷானர் காலம் வரை. ஸோ குப்தர் காலம், ஹர்ஷ காலம், தென்னிந்திய பேரரசு பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, பகுதி மூன்று. ஸோ அந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பாயிண்ட் பை பாயிண்டாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது யூனிட் ஒன்றுக்கு, இதே மாதிரி யூனிட் டூ, யூனிட் த்ரீ நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணி பிடிஎஃபாக கொடுத்து இதிலிருந்து தேர்வு. அப்போ உங்களுக்கு அந்த பதினாலு மூல புத்தகத்தை நம்ம பதிமூணு புக்காக மாற்றுறோம். ஸோ அந்த பதிமூணு புக்கில் இருந்து நம்ம ஒன்லைனர் என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். டோட்டலாக பன்னெண்டு தலைப்பு. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு தலைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் பன்னெண்டு நாளில் ஃபர்ஸ்ட் யூனிட்டை முடிச்சு தூக்கி போட்டுருவோம். இதே இது நீங்கள் புக்காக படிக்கிறீங்கன்னா அதுக்கு டைம் அதிகமாகும். ஆகவே இந்த மெத்தடு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.